ரெண்டு நாட்டுக்கு போர் வந்தா இப்ப லேட்டஸ்ட் பேஷன், ஒரு நாடு அணு உலைகள் வைத்திருந்தா அது மேலேயே குண்டு போட்டு காலி பண்றது. ஆனா ஆயிரத்து எழுநூற்று எண்பது முதல் எண்பத்து நான்கு வரை பிரிட்டிஷ்க்கு எதிராக நடந்த பொல்லிலூர் போர்ல நம்ம ஹைதர் அலி பிரிட்டிஷ் ஆயுத கிடங்கு மேல அட்டாக் பண்ணி பிரிட்டிஷ்காரங்களை அலறி அடிச்சிட்டு ஓட விட்டாரு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் உலகத்திலேயே முதன் முதலா கண்டுபிடிச்ச இரும்பு கூடு ராக்கெட். அதாவது அது வரைக்கும் மூங்கில் குழாய்கள், பேப்பர் உருளைகளை வச்சு செஞ்ச ராக்கெட்டுகளை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா மூங்கில் பேப்பருக்கு பதில் இரும்பு குழாய்களை பயன்படுத்தி முதன் முதலா ராக்கெட்டை கண்டுபிடிச்சது திப்பு சுல்தான் தான். ஹைதர் அலி தயாரித்த ராக்கெட்டின் இரும்பு சிலிண்டர்கள் இருபது சென்டிமீட்டர் நீளமும் மூன்று புள்ளி எட்டு சென்டிமீட்டரில் இருந்து ஏழு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் சுற்றளவும் கொண்டதாய் இருந்தது. அந்த ராக்கெட்டுடன் கூர்மையான கத்திகளை இணைத்து ஏவப்பட்டது. இரண்டு கிலோமீட்டர் வரை பறந்து இலக்கை தாக்கும் திறன் கொண்டதாய் இருந்தது. அதற்கு ஆங்கிலேயர்கள் சூட்டிய பெயர் மைசூர் ராக்கெட். ஸ்ரீரங்கப்பட்டினம், பெங்களூர், பிதானூர் போன்ற இடங்களில் ஏவுகணை உற்பத்தி நிலையங்களை அமைத்தனர். ராக்கெட் ஏவும் பயிற்சி பெற்ற ஆயிரத்து இருநூறு போர் வீரர்கள் படையில் இருந்தாங்க. ஹைதர், திப்பு சுல்தான் பேரை கேட்டாலே உச்சா போயிட்டு இருந்த பிரிட்டிஷ்காரங்க ஹைதர் இறந்த பிறகு திப்பு சுல்தானை தோற்கடிச்சு எல்லா ராக்கெட்டுகளையும் எடுத்திட்டாங்க. இந்தியாவில் நவீன தொழில்நுட்பத்தில் உருவான ராக்கெட் பிறகு பிரிட்டனில் சர் வில்லியம் கான்கிரீவ் என்பவரால் மேம்படுத்தப்பட்டு கான்கிரீவ் ராக்கெட் என்று அழைக்கப்பட்டது. இப்படி நம்ம கிட்ட இருந்து திருடிட்டு போய் உருவானதுதான் நவீன ராக்கெட்டுகள். நண்பர்களே, இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.